அன்பான உள்ளங்களுக்கு அம்மாவின் அன்பு வணக்கங்கள். அன்பு ஒன்றே அனாதை சேனல்லேருந்து அம்மா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது வெள்ளை பூசணிக்காயின் நன்மைகளை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளை பூசணியில் நீர்ச்சத்து அதிகம். வெள்ளை பூசணி சாறில் வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் வைட்டமின் இ போன்ற அத்தியாவசிய வைட்டமின்கள் நிறைந்துள்ளன. இதில் கால்சியம் மற்றும் பொட்டாசியம் போன்ற தாதுக்கள் நிறைந்துள்ளது மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகளும் அதிக அளவில் உள்ளது. முக்கியமாக இதில் நீர்ச்சத்து அதிகம் உள்ளது. பூசணிக்காயில் நார்ச்சத்து அதிகம் இருப்பதால் உடல் எடையை குறைக்க மிகவும் உதவும். வெள்ளை பூசணி சாறை தினமும் காலையில் குடித்து வாருங்கள். இதில் கலோரிகள் மிகவும் குறைவாகவும் நீர்ச்சத்து அதிகமாகவும் உள்ளது. இதனால் எடை குறைவதோடு உடலில் உள்ள கெட்ட நீரை வெளியேற்றிவிடும். உடல் எடையை குறைக்க முயற்சி செய்பவர்கள் தினமும் காலையில் 200 மில்லி வெண்பூசணி சாறு பருகலாம். அரை கிலோ வெண்பூசணி எடுத்துக்கொள்ளுங்கள். மேல் தோலை நீக்கிவிட்டு சிறு துண்டுகளாக நறுக்கிக் கொள்ளுங்கள். மிக்சியில் அரைத்து தண்ணீர் கலந்து வடிகட்டி 2 ஸ்பூன் தேன் கலந்து பருகி வர உடல் எடை குறையும். அது மட்டுமல்லாமல் இதில் வேறு பல நோய்களையும் குணப்படுத்துகிறது. பூசணிக்காயில் கொழுப்பு சத்து மிக குறைவாக இருப்பதால் நீரிழிவு நோயாளிகள் மற்றும் இதய நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்தது. உடல் சூட்டினால் கஷ்டப்படுபவர்கள் வெள்ளை பூசணி சாறை குடித்து வந்தால் உடல் சூடு தணியும். அது மட்டுமின்றி உடலில் நீர்ச்சத்து அதிகரித்து உடல் குளிர்ச்சியுடன் இருக்கும். வெள்ளை பூசணி சாற்றில் தேன் கலந்து தினமும் காலை மாலை என இருவேளை குடித்து வந்தால் இரத்தம் சுத்தமாகும். உடலில் இரத்தம் சுத்தமாக இருந்தால் எந்தவித நோய் தொற்றுகளும் ஏற்படாமல் தடுக்கலாம். சிறுநீரகத்தில் தொற்று ஏற்பட்டு சிறுநீருடன் இரத்தம் வெளியேறி வரும். அல்சரினால் உடலினுள் இரத்த கசிவு ஏற்படுவது, இரத்த கசிவு போன்றவற்றிற்கு வெள்ளை பூசணி சாறு மிகவும் நல்லது. சிறுநீரக சம்பந்தமான நோய் உள்ளவர்கள் பூசணிக்காய் சாறு 120 மில்லி எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் ஒரு தேக்கரண்டி நாட்டு சர்க்கரை அல்லது தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் சிறுநீரகம் சம்பந்தமான நோய்கள் முழுமையாக குணமாகும். நம் உடம்பில் உள்ள புண்களை ஆற்றவும் தழும்புகளை காணாமல் போகச் செய்யவும் பூசணிக்காய் மிகவும் பயன்படுகிறது. பூசணிக்காய் விரும்பி சாப்பிடுபவர்களுக்கு கண் பார்வை சிறப்பாக இருக்கும். உடற்பயிற்சி செய்துவிட்டு சாப்பிடும் உணவில் பூசணிக்காய் சேர்த்து கொள்வது எலக்ட்ரோலைட் சமநிலைக்கு உதவும். காய்ச்சல் மற்றும் சளியை குணப்படுத்தவும் பூசணிக்காய் மிகவும் ஏற்றது. தினமும் காலையில் வெள்ளை பூசணி சாறு குடிப்பதால் கிடைக்கும் நன்மைகள். வெள்ளை பூசணிக்காய் சாறு 30 மில்லி அளவு எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு தேக்கரண்டி தேன் கலந்து சாப்பிட்டு வர இதய பலவீனம் நீங்கும், இரத்தம் சுத்தமாகும். பெண்களின் வெள்ளை போக்கு நீக்கவும் வெள்ளை பூசணி பயன்படுத்தப்படுகிறது. நுரையீரல் நோய், இருமல், ஜலதோஷம், நெஞ்சு சளி, நீரிழிவு நோய், தீராத தாகம், வாந்தி, தலை சுற்றல் நீக்க பயன்படுகிறது.
இரத்தத்தை சுத்திகரிக்கவும், இரத்த கசிவு நீக்கவும், வளர்ப்பு நோய் சீராகவும், குடலில் உள்ள நாடாப்புழுக்கள் வெளியேறவும் உதவுகிறது. வெள்ளை பூசணிக்காய் கொடிய நோய்களுக்கெல்லாம் மருந்தாக பயன்படுகிறது. தோல் நோய்கள், உடல் சூடு மற்றும் சூட்டுடன் எரிச்சல், நீர்க்கட்டு, நீர்க்குத்து முதலியன ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நிவர்த்தியாகும். அஸ்திவெட்டை, கிரானிக் கழிச்சல், எலும்புருக்கி முதலிய கொடிய நோய்களை நிவர்த்தியாக்கும். நாம் வெறும் வயிற்றில் பூசணிக்காய் சாறு குடிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். வெள்ளை பூசணிக்காயில் பாஸ்பரஸ் மற்றும் விட்டமின் பியும் நிறைந்துள்ளது. அல்சர் பிரச்சனையால் அவதிப்படுபவர்களுக்கு வெள்ளை பூசணிக்காய் சாறு உடனடி பலனை தரும். அது மட்டும் இல்லாமல் அதிக காரமான உணவுகள் மற்றும் நீண்ட நேரம் உணவு உட்கொள்ளாமல் இருந்தால் ஏற்படும் அசிடிட்டி பிரச்சனையை எதிர்த்து போராடவும் வெள்ளை பூசணிக்காய் சாறு உதவுகிறது. வலிப்பு நோய் உள்ளவர்களுக்கு மிகச்சிறந்த மருந்தாக வெள்ளை பூசணிக்காய் பயன்படுகிறது. இவ்வளவு அற்புதமான மருத்துவ குணம் வாய்ந்த வெள்ளை பூசணிக்காயை நாம் சமையல் செய்தும் சாப்பிடலாம் அல்லது ஜூஸ் எடுத்து சாப்பிடலாம். வெள்ளை பூசணிக்காய் லேகியமாகவும் சாப்பிடலாம். இப்படி மிகச்சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்த வெள்ளை பூசணிக்காயை எல்லோரும் சாப்பிட்டு நோயில்லா வாழ்வு வாழ்வோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.